அம்மா, இன்றைய நாள் ஒன்றரை கோடி தொண்டர்களையும் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களையும் கதறி துடிக்க வைத்த கருப்பு நாள். உண்ணவும் நினையாத முனைப்பால், உண்ணவும் நினையாத உழைப்பால், உறங்கவும் முனையாத விழிப்பால், தங்கத்தமிழ் பூமிக்காக தன்னையே சந்தனமாய் கரைத்துக் கொண்ட தன்னையே சந்தனமாய் கரைத்துக் கொண்ட எங்கள் தங்க தாரகையாம் அம்மா, உங்களை பறிகொடுத்து உலக தமிழினமே கதறி துடித்த இந்நாளில் வங்கத்து கடலோரம் துயில் கொண்ட தங்களையே வழித்துணை தெய்வமாய் கொண்டு வாழும் நாங்கள் தங்களது பொற்பாதங்களில் மலர் தூவி வணங்குகிறோம். எனக்கு பின்னாலும் நூறாண்டுகள் ஆனாலும் தமிழகத்தை கழகம்தான் ஆள வேண்டும் என்பதையே கடைசி சூளுரையாய் புனிதமிக்க சட்டப்பேரவையில் முழக்கமிட்ட தாயே, தங்களது அந்த கருத்துரையை நிறைவேற்றி காட்டிட பிளவுபட்டு கிடக்கும் கழகத்தை ஒன்றுபடுத்தி தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்கிற நமது மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் கழகத்தின் நிறுவனர் புரட்சி தலைவரின் மந்திர ஒளிகளையே மனதில் கொண்டு மீண்டும் இரட்டை இலை ஆட்சியை இத்தமிழ் மண்ணில் மலர வைக்க எங்கள் ஆயுளின் ஒவ்வொரு வினாடியையும் உளமாற அர்ப்பணிப்போம். அதற்காக தெம்போடு கொடிபிடிப்போம். தேவையெனில் உயிர் கொடுப்போம் என்பதை அம்மா உங்களது நினைவில்ல திருவிடத்தில் குருதியிலே உறுதி கலந்து சத்திய பிரமாணம் ஏற்கிறோம். உழைக்கு அரிசி தந்து, உலகத்தர கல்வி தந்து, ஓட்டுவதற்கு சைக்கிள் தந்து, மரத்தடி வகுப்புகளை எல்லாம் மடிக்கண்ணி வகுப்புகளாக மாற்றி தாலிக்கு தங்கம் தந்து, பாமரருக்கும் பூமரத்தோடு பசுமை வீடு தந்து, அம்மி குளவிகளோடு மல்லு கட்டிய காலத்திலிருந்து மிக்சி கிரைண்டர் என்னும் விஞ்ஞான யுகத்திற்கு நம் குல பெண்களை விரல் பிடித்து அழைத்து வந்து இன்ன இந்தியாவின் இன்ன பிற மாநிலங்களும் தாயே தங்களின் திட்டங்களை எல்லாம் தலைவணங்கி பின்பற்றுகிற நிர்வாக புரட்சியை படைத்து என் மக்கள் யாரிடத்திலும் எதற்கும் கையேந்தி நிற்காத காலத்தை படைக்க அமைதி, வளம், வளர்ச்சி என்கிற தாரக மந்திரத்தோடு உலக முதலீட்டாளர் மாநாடுகளை நடத்தி தமிழகத்தை பொருளாதார உச்சத்திற்கு அழைத்து செல்ல உத்வேகம் கொடுத்து ஆணாதிக்கம் நிறைந்த அரசியல் உலகத்தில் அடிமைப்பட்டு கிடந்த பெண் இனத்திற்கு தேனாதிக்கம் நிறைந்த அதிகாரம் மற்றும் அரசியல் பதவிகளில் இமயத்து உச்சத்தை உருவாக்கி கொடுத்து லட்சோப லட்சம் பதவிகளில் எளியவர்களுக்கு பச்சைமையில் கையெழுத்திடும் பாக்கியத்தை தந்து இந்நாட்டு அரசியலை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய எங்கள் தெய்வ திருமகளே, வாக்கால் வீழ்த்த முடியாத உங்களை, வாக்கால் வீழ்த்த முடியாத உங்களை வழக்கால் வீழ்த்திய சூழ்ச்சியாளர்கள் இன்று கோட்டை கொத்தளங்களில் கொக்கரிக்கும் நிலையை ஒற்றுமையால் தகர்த்து ஒன்றரை கோடி தொண்டர்களின் உழைப்போடு மீண்டும் தமிழகத்தில் அம்மா உங்கள் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைத்திட எந்த தியாகத்தையும் செய்வோம் என்பதை தங்கத்தின் தங்கள் பாதத்தின் கீழ் நின்று சபதமாக ஏற்கிறோம். அம்மாவே எங்கள் உலகம், அம்மாதான் எங்கள் கழகம் என்பதை, அம்மாதான் எங்கள் கழகம் என்பதை என்றென்று நெஞ்சத்தில் நிறுத்தி மீண்டும் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளராக தாயே தங்களை அமர்த்தி வணங்குகிற சரித்திரத்தை படைப்போம். ஒற்றுமையால் தோரணம் கட்டி, ஒற்றுமையால் தோரணம் கட்டி ஒப்பில்லா கழகத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்திட நம் வளத்திலும் இடத்திலும் விழிமூடி விழிமூடி தூங்குகிற விழிமூடி தூங்குகிற பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவர் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறோம். அம்மாவின் புகழ், அம்மாவின் புகழ், ஒப்பில்லா தாயின் உலக புகழ்.